ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Today special எங்கள் வீட்டில் பன்றிக்கறி. கன்னியாகுமரி மக்கள் இதை வந்து கட்டக்கால்னு சொல்லுவாங்க. டுடே அதை தான் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். எங்கள் அம்மா சமையல்லாம் நீட்டாக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. வெங்காயம், கிராம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு எல்லாம் சூப்பராக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பன்றிக்கறியை நல்லா கழுவி வச்சாச்சு. நல்லா இதாக இருக்கும்னு நினைக்கிறேன் இன்றைக்கி சமையல். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் வெட்டியாச்சு, மிக்ஸ் பண்ணி வதக்கியாச்சு. நல்லா நல்லா வதக்கின பிறகு எல்லாம் பரவாயில்ல, பரபரப்பரன்னு எங்கள் அம்மா வேலை பார்த்துக்கிட்டே இருக்கா. தக்காளியும் போட்டு வதக்கியாச்சு. நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. அதுக்கப்பிறகு மசாலா பொடி எல்லா பொடியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாங்க. நல்லா வதங்கின பிறகு கறியை போட்டாச்சு. கறியை போட்ட பிறகு நல்லா கறி நல்லா கழுவி வச்ச கறியை நல்லா போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா நல்லா கரண்டியை போட்டு நல்லா கிண்டி விடணும். கறி நல்லா வாசமாக இருக்குது. போடும்போதே இவ்வளோ வாசமாக இருக்குது. கறி வச்ச அப்புறம் எவ்வளோ வாசமாக இருக்கும் தெரியுமா? நல்லா போட்டாச்சு. நல்லா போட்டு நல்லா கிண்டி விட்டாச்சு. நல்லா கிண்டி விட்டு ரெடி பண்ணி கறியெல்லாம் போட்டு நல்லா விரவியாச்சு. நல்லா மிஸ் ஆகிட்டு கமகமாக வாசமாக இருக்குது. ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் இப்போ தான் பன்றிக்கறி எடுத்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல் பண்ணோம். நல்லா மணக்க ஆரம்பித்தாச்சு, கொதிக்க ஆரம்பித்தாச்சு. நல்லா பன்னிக்கறி ரெடி ஆகியாச்சு. கட்டக்கால் குமரி ஸ்பெஷல். அது கூட ரசமும் பிடிச்சிருந்தா லைக். ரசமும் ரெடி.